வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து தைக்கிற நாம என்ன அமௌண்ட் வாங்கினா வந்து கஸ்டமர் சைட்லேருந்து ப்ராப்ளம் வராதுன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம கடையில் வச்சு தைச்சோன்னா இதான் ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வீட்டிலேருந்து தைக்கும் போது கடையை விட கம்பேர் பண்ண சொல்ல ரொம்ப கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா கடைன்ற பட்சத்தில் வந்து எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்கும். அவங்க ரெண்ட்டு எல்லாமே பே பண்ணுவாங்க. அது இல்லாமல் கமர்ஷியல் கரண்ட் பில் கட்டுவாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து ரேட்டு வந்து கூட தான் வாங்குவாங்க. ஆனால் நம்ம வீட்டிலேருந்து தைக்கிறதுனால அந்தளவுக்கு ப்ரெஷர் நமக்கு கிடையாது. ஸோ என்ன ரேட் வாங்கினா கஸ்டமருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதை பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோன்னாக்கா 100 ருபீஸ், 2x2 blouse தைக்கும் போது 100 ருபீஸ் வாங்குவேன். இப்போ நிறைய பேர் வந்து நார்மல் ப்ளவுஸ்லேயே வந்து பைப்பிங்கு, லேஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நாட்டு, ஓவர்லாக் இந்த மாதிரி எல்லாமே கேட்குறாங்க. ஸோ அந்த இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக நான் வந்து அமௌண்ட் வந்து ஆட் பண்ணிப்பேன். இதை எல்லாமே நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம தனியாக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த 100 ருபீஸில் நான் சேர்க்க மாட்டேன். அதை வந்து தனியாக நான் வந்து எழுதி வச்சு அமௌண்ட் வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணாமல் ப்ளவுஸ் மட்டும் நம்ம தைக்கிற லைனிங் ப்ளவுஸ்னால் 200 வாங்குவேன். லைனிங் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா இப்போ நம்ம லைனிங் போட்டு தைக்கிற மாதிரி இருந்தால் 250 வாங்குவேன். நான் லைனிங் வந்து 35 ருபீஸ்க்கு வாங்குவேன் ஒரு மீட்டரு. ஆனால் அவங்கக்கிட்ட 50 ருபீஸ் தான் வந்து லைனிங் அமௌண்ட் வாங்குவேன். ஏன்னா நான் போயிட்டு வர்றதுனால 15 ரூபா நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கிப்பேன். 250 ருபீஸ் ஆகும். இதே வந்து லைனிங் ப்ளவுஸில் இப்போ லேஸ் ஃபுல்லாக வந்து முதுகுலேருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் வச்சு கைக்கெல்லாம் வச்சு தரோனாக்கா ஒரு 50 ருபீஸ் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிப்பேன் டிசைன் ஒர்க் பண்ணி தரதுனால. இதுவே லேஸ் வந்து சிங்கிளாக வைக்கிறோன்னா 30 ருபீஸ் வாங்குவேன். இதுவே டபுளாக வச்சு தருவாங்க நிறைய பேர், டபுளாக வச்சு தாங்க கொஞ்சம் கிராண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு வந்து நான் 50 ருபீஸ் வாங்குவேன். சாரீலேருந்து கிளாத் கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி டிசைன் பண்ணி தருவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து பீட்லாம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒர்க் கேட்டாங்கன்னா வந்து 50 ருபீஸ் நான் வாங்கிப்பேன். இப்போ நம்ம லேஸ்லாம் வச்சு சாரீ இதெல்லாம் வச்சு தைக்கிறோன்னாக்கா 300, லைனிங்லாம் நம்ம போட்டோம்னாக்கா 350 அந்த மாதிரி வந்து வாங்குவேன். ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி தான் நான் வாங்கிப்பேன். இதில் எக்ஸ்ட்ரா புட்டா டிசைனு இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா வந்து அந்தந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நான் ரேட்டு வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாரீ நம்ம வந்து ஓரம் அடிக்கிறோம் இல்லைங்களா, ஒரு சைடுக்கு வந்து நான் 15 ரூபா வாங்குவேன். இப்போ வந்து நிறைய சாரியில் வந்து ஒரு சைடு சுங்கு வந்துடுது, ஒரு சைடு தான் நம்ம ஓரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் 15 ரூபா வாங்குவேன். ரெண்டு சைடுனா 30 ரூபா வாங்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சாரீக்கு நம்ம ஃபால்ஸ் வச்சு தரணும் அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா நான் ஃபால்ஸ் போட்டு தைக்கிறதுனா வேறு அமௌண்ட் வாங்குவேன். இப்போ ஃபால்ஸ் அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்கன்னா தையக்கூலி மட்டும் 50 ரூபா நான் போட்டு சொல்லுவேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சுடிதார் தைக்கிறோம் இல்லைங்களா, வித்தவுட் லைனிங். இப்போ நார்மல் சுடிதார் ஒன்று ஸ்டிச் பண்ணி தரணுன்னாக்கா வந்து 250 வாங்குவேன். இது எந்த பேஸில் நான் வாங்கினா டாப்பு தைக்கிறதுக்கு 150, பேண்ட்டுக்கு வந்து 100 ருபீஸ், இந்த ரேஞ்சில் தான் நான் வந்து வாங்குகிறேன். இதே வந்து நம்ம லைனிங்கு சுடிதாருக்கு தைக்கிறோன்னாக்கா நான் 400 தான் வாங்குவேன். இது ஏன் இவ்வளோ கம்மியாக வாங்குறேனாக்கா டாப்போட ரேட் வந்து 300 ஆகும், பேண்ட்டு ரேட்டு நார்மலாக வந்து 100 ருபீஸ் தான். ஸோ அதனால் 400 ருபீஸ் நான் வாங்குவேன். சுடிதார்லேயே வந்து அடிஷ்னல் டிசைன் கேட்குறாங்க, நாட் வைக்க சொல்லி ப்ரிஃபர் பண்ணுறாங்க, புட்டா வைக்க சொல்லி ப்ரிஃபர் பண்ணுறாங்க, ஸ்லீவில் டிசைன் கேட்குறாங்க. அப்படிலாம் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு நம்ம அடிஷ்னலாக அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ நைட்டி இந்த மாதிரிலாம் வந்து ஆல்ட்ரேஷன் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நம்ம தைக்கிறோன்ற பட்சத்தில் அது வந்து நார்மலாக ஒரு 2 சைடு மட்டும் தான் பிடிக்க போகிறோன்னா 30 ருபீஸ் வாங்குவேன். இதே வந்து நம்ம கையெல்லாம் கட் பண்ணி ஃபோல்டு பண்ணி அடித்து ஷோல்டர்லாம் நம்ம தையல் பிடிச்சி ஜிப்பு கிட்டலாம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையல்லாம் போட சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறோன்னா கண்டிப்பாக நான் 50 ருபீஸு வந்து சார்ஜ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து டாப்ஸ் எல்லாம் எடுத்துருவாங்க புதுசாக. டாப் வந்து ஆல்ட்ரு பண்ணும் போது வந்து ஷோல்டர் கிட்ட வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, நெக்கு வந்து ரொம்ப லோவாக இறங்குது, நெக்கு கிட்ட வந்து எதுனா அடிஷ்னலாக வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்வாங்க. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் ஆல்ட்ரு பண்ணணும், இப்போ ஃபுல்லாக பிடிக்கணும், ஷோல்டர் இது பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து நெக்கு கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா துணி வச்சு ஒர்க் பண்ண பேட்ச் ஒர்க் பண்ணணுன்னாக்கா கண்டிப்பாக வந்து 70 ருபீஸ் நான் வந்து வாங்குவேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ பேபிக்கு ஃப்ராக் தைக்க சொல்கிறாங்க. இப்போ சாரி இப்போ வீட்டில் இருக்க சாரீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்து பாப்பாவுக்கு ஃப்ராக்கு தைச்சி தர சொல்கிறாங்கன்னா நான் ஃப்ளீட் வச்சு தைக்கிற ஃப்ராக்குக்கு வந்து 400 வாங்குவேன். லைனிங் எல்லாமே வச்சு தைக்கிறதுக்கு லைனிங் வந்து அவங்க வந்து வாங்கி கொடுத்து நான் தையக்கூலி மட்டும் 400 ரூபா வாங்குவேன் ஃப்ளீட் வச்சு தைக்கிறதுனா. அதுவே அம்பர்லானாக்கா 450 வாங்குவேன். ஏன்னா அம்பர்லா வந்து பார்த்திங்கன்னா கட் கொடுக்கணும், கட்டில் வந்து ஃபோல்டிங் ஸ்டிச்சஸ் இருக்குது, நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அம்பர்லா ஃப்ராக் கேட்குறாங்கன்னா அமௌண்ட் வந்து 50 ருபீஸ் நான் எக்ஸ்ட்ராவாக கேட்பேன். இதே வந்து பெரியவங்களுக்கு தைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி தைக்கிறோன்னாக்கா ஃப்ராக்கே வந்து 450 வாங்குவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து த்ரெட்டு ஒர்க் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் 450 வந்து வாங்குவேன். அம்பர்லா ஃப்ராக் பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு தைக்கும் போது 500 வாங்குவேன். ஏன்னா பெரிய ஒர்க்கு, ஸோ அதனால் வந்து வாங்குவேன். அதில் வந்து அடிஷ்னல் டிசைன் இருந்தால் அதுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை சட்டை குழந்தைங்களுக்குலாம் வந்து தைக்க சொல்கிறாங்கன்னா நார்மலாக ஒரு பட்டு பாவாடை சட்டை தைக்கிறதுக்கு வந்து 400 வாங்குவேன். ஏன்னா உள்ளேயும் லைனிங் வரும் சட்டைக்கும், அதுக்கப்புறம் கீழே பாவாடைக்கும் வந்து லைனிங் வச்சு தைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் 400 வாங்குவேன்.
அதுக்கு அப்புறம் பஃப் ஸ்லீவு அந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா அதுக்கு தனியாக அமௌண்ட் வந்து நான் சார்ஜ் பண்ணிப்பேன். இப்போ நம்ம நெக்குக்கிட்ட வச்சு ஸ்டோன் வச்சுட்டு பஃப் ஸ்லீவ் வச்சு அதில் ஸ்டோன் வச்சு தாங்கன்னா அதுக்கும் நான் எக்ஸஸாக அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் யூனிஃபார்மில் வந்து ஷர்ட் வரும் பார்த்திங்களா, அது தைக்க கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து 150 வாங்கிப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 130 தான் வரும். 20 ருபீஸ் பார்த்திங்கன்னா வந்து காஜா பட்டன் கட்டவே போயிடும். ஸோ அதனால் வந்து நான் 150 வந்து சார்ஜ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆஃப் சாரீ வந்து தைக்க கொடுக்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட நான் வந்து 450 வாங்கிப்பேன். இப்போ ஆஃப் சாரிலே வந்து ப்ளவுஸ் ரொம்ப கிராண்டாக தைச்சி தரணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதோட அமௌண்ட் வந்து டிஃபர் ஆகும். ஏன்னா பாவாடைலாம் லைனிங் போட்டு தைக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து வரும். அப்புறம் பெலாசா பேண்ட்டு தைக்கிறாங்கன்னா ரொம்பவே நமக்கு எலாஸ்டிக் வைக்கிற வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் 200 வந்து வாங்கிப்பேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து சாரீலேருந்து நம்ம இப்போ வந்து ஓரம் அடிக்கும் போது நிறைய பேர் சுங்குலாம் கட்டி தர சொல்லி கேட்பாங்க. நான் சுங்கு கட்டுறேனாக்கா 50 ருபீஸ் நான் வந்து சார்ஜ் பண்ணுவேன். இந்த ரேட்டெல்லாம் உங்கள் ஏரியாவில் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பில் கேட்டு பாருங்கள். அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக வந்து கேட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ்லாம் நான் தைக்கிறேன்னா கண்டிப்பாக வந்து 250 போடுவேன். ஏன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் இருக்க ப்ளவுஸில் வந்து நீடில் வந்து ஸ்பாயில்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து இதுக்கு 250 நான் போட்டு வாங்கிடுவேன். இந்த ரேட்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்திருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் மோல்டிங் ப்ளவுஸு. இது மாதிரி தைச்சாலும் அமௌண்ட் எக்ஸஸாக தான் நான் வாங்குகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் நன்றி. இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு ரொம்ப சாரி. இனிமேல் வீடியோ வந்து தொடர்ந்து நான் உங்கள் கூட அப்லோட் பண்ணுறேன். இனி என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் நன்றி.